உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் வரதட்சணை கேட்டு கொடுமை செய்வதாக அவரது மருமகள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். வீட்டை விட்டு துரத்தி விட்டதாகவும் அந்த பெண் கண்ணீரும் கம்பலையுமாக மனு அளித்திருப்பதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநில உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருப்பவர் சந்திரகுமார். இவருடைய மகன் ராமகிருஷ்ணனுக்கும் காவ்யா என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் வரதட்சணை கொடுத்ததாகவும் தற்போது மேலும் வரதட்சணை தரச் சொல்லி தன்னுடைய கணவரும் அவருடைய குடும்பத்தாரும் கொடுமைப்படுத்துவதாக கூறி காவ்யா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
Justice B Chandrakumar, sitting high court judge அவரோட ம மருமகள் என்னை ரொம்ப கொடுமை கொடுமைப்படுத்துகிறாங்க. என்னோட கல்யாணம் டூ தௌசண்ட் செவனில் நடந்தது, அக்டோபர் அன்னைக்குலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சாப்பாடு போட மாட்டாங்க, எனக்கு எதுவுமே பண்ணல. என்னோட குழந்தை பெண் குழந்தைன்னு அவளை கிட்ட கூட வர விட மாட்டாங்க. இப்போ வரைக்கும் ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் கொடு வாங்கியிருக்காங்க. இதுக்கு மேலே இப்போ ஐம்பது லட்சம் கேட்டிருக்காங்க. நான் ரொம்ப கேட்குறேன், ப்ளீஸ் எனக்கு ஜஸ்டிஸ் பண்ணுங்கள். என் மேலே இப்போ என்னோட குழந்தைய கடத்த பார்க்குறாங்க. அப்புறம் என்னோட அம்மா அப்பா மேலே கேசஸ் போடுறாங்க, என் மேலே கேசஸ் போடுறாங்க, சும்மா ஃபால்ஸ் கேசஸ்ஸு. அப்புறம் இங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் கால் பண்ணி சும்மா ஹெராஸ் பண்ணுறாங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு ஜஸ்டிஸ் பண்ணித்தாங்க. அம்மா அப்பா கிட்டே இருக்கேன், இங்கே என் மேலேருந்து அம்மா அப்பா கிட்டே தான் இருக்கேன். என்னை துரத்திட்டாங்க வீட்டிலேருந்து. ஏன்னா இல்லை நீ அவர் வேலை பண்ண மாட்டாரா, நான் என்னோட அப்பா அம்மா கிட்டேருந்து வா காசை வாங்கி அவங்க வீட்டில் இருக்கணுமா? Get out my from my house and எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ போயிடு, வீட்டுக்கு போயிடு.
உங்க ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்காங்க மேடம்?
வேலை பண்ணலங்க, அவர் வேலை பண்ண மாட்டாரா?
சொல்லுவாங்க அவங்க. போய் அங்க உள்ள போனியா இல்லையா ஆபீஸ்க்கு?
வா பின்னாடி வா.
வா வா அப்படியே இருமா, அப்படியே இருமா. கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க மேடம். கொஞ்சம்.